Ayyanar Thunai சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரோமோ ஒரு சென்டிமெண்டான ப்ரோமோ தாங்க. அதாவது இப்ப பல்லவன் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம அவன் பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில போயிட்டு மெரினா பீச்ல உட்காந்துக்கிட்டு இருக்காப்ல இல்லையா? எப்படியோ நம்ம நிலா சொல்லி நம்ம சோழனும் சேரனும் போயிட்டு இப்ப பல்லவனை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. இங்க வீட்டுல நிலாவும் பாண்டியனும் வந்து பாத்தீங்கன்னா பல்லவன் இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு கவலையில இருக்கும் பொழுது கார்ல இருந்து நம்ம பல்லவன் இறங்குறத பார்த்த உடனே எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பாண்டியன் நேரா போயிட்டு நம்ம பல்லவனை கட்டி பிடிச்சிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து நம்ம நிலா பல்லவனை கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு அட்வைஸ் பண்றாங்க. நேத்து காலையில வரைக்கும் இவங்கெல்லாம் என்னோட சொந்த அண்ணன்கன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி என் நிலைமை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்படி இருந்தும் அவங்க 3 பேர் உன்னை எப்படி பாத்துக்கிறாங்கல்ல, நீ அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க, இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. ஒரு சென்டிமெண்டான ப்ரோமோ தாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.